ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் போட்டு ரொம்ப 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 நாளாச்சு. வாங்க இன்றைக்கி ஒரு புது வீடியோவோட வந்திருக்கேன். இந்த தூக்கி போடுற கேலண்டர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஒரு சூப்பரான Reuse ideas தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லோருக்குமே wish you happy new year. இந்த இயரில் நிறையா பேருக்கு சோகமாக போயிருக்கலாம், நிறையா பேருக்கு வேகமாக போயிருக்கலாம். எது எப்படி போனாலும் பரவாயில்ல, போனது போட்டும் ஹாப்பியாக இருந்த மொமெண்ட்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம two thousand twenty five welcome பண்ணிவிட்டு அப்படியே டிப் நம்பர் ஒன் என்னென்னு பார்த்துடலாமா? டிப் நம்பர் ஒன், எல்லாரும் பழைய Calendar யூஸ் பண்ணி தான் புது டிப் சொல்லுவாங்க. நான் புது Calendar யூஸ் பண்ணியே ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம என்ன தான் வந்து Calendar வந்துட்டு நம்ம வந்து நிறைய வச்சிருந்தாலும் யாராவது ஃப்ரீயாக கொடுத்தாங்க அப்படின்னா அதை வேணான்னு சொல்கிற அளவுக்கு யாருக்குமே மனசு வராது. அதே மாதிரி தான் எனக்கும் நிறைய கேலண்டர்ஸ் இருக்குது, இருந்தாலும் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்களே எதுக்கு அதை வேணான்னு சொல்லிட்டு அப்படின்றதுக்காக இந்த கேலண்டரையும் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து அப்படியே தூக்கி லாஃப்ட் மேலே போடாமல் இல்லை கிச்சன் ஷெல்ஃபாக யூஸ் பண்ணாமல் ஒரு சிம்பிளான டிப் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கேலண்டருக்கு கீழே அந்த மாதிரி குட்டி குட்டி ஷீட்டில் வந்துட்டு பிஃபோர் ஆஃப்டர் அந்த மந்த்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை கிழிச்சு கிழிச்சு எடுத்துக்கோங்க. ஜனவரி டு நவம்பர் வரைக்கும் இருக்கும். டிசம்பர் வந்து காக்கா தூக்கிட்டு போய்டும். ஆனால் ஜனவரிக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் இருக்கும். ஸோ அது மட்டும் மிஸ் ஆகிற மாதிரி இருக்கும். மற்றது எல்லாமே வந்துட்டு அப்படி அப்படியே தான் இருக்கும். இப்போ அதை அழகாக வந்து வரிசையாக ஸ்கூல் ப்ரேயரில் நிற்க வைக்கிற மாதிரி நிற்க வச்சுட்டு அதுக்கு மண்டை மேலே இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின்னை போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் டேர்ன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இன்னும் அதை வந்துட்டு ஒரு சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் கேலண்டரை மாற்றுறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா பழைய கேலண்டரில் அந்த ரிம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ரிம் அந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க பேப்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த ஸ்பைரல்குள்ளே எப்படி நுழைப்பீங்களோ அதே மாதிரி உள்ளே போட்டு திணிச்சு எடுத்துருங்க. திணிச்சிட்டு உள்ளே வந்து ஏற்கனவே கம் அப்ளை பண்ணிட்டு விட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் அது மேலே நாலு தட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி எல்லோ இல்லை வேறு ஏதோ தோசை திருப்பி ஏதோ ஒன்று வச்சு இந்த மாதிரி தட்டு தட்டுன்னு தட்டி எக்ஸஸ் எல்லாத்தையும் திருப்பிட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரீம் சூப்பர் எக்ஸ்ட்ரீம் Calendar வந்து ரெடி ஆகிடும். பார்க்கறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்டடி ஏரியாவில் வந்து மாற்றி வச்சுக்குவாங்க. அப்பப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிங்க்கும் வந்துட்டு விசில் ஊதிட்டு பலூன் ஊதிட்டே இருப்பாங்க. அது வந்து அப்பப்போ நியூ இயர் வரப்போகுது அப்படின்னு ஒரு வைபாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக வீடியோவில் அங்கங்கே வந்துட்டு அவர் உட்கார வச்சிருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ என்னோட பொண்ணோட ஸ்டடி ரூமில் தான் நான் வந்து இதை மாட்டியிருக்கேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. அவங்க எதாவது மார்க் பண்ணோம் அப்படின்னு நினச்சா கூட மார்க் பண்ணிக்கலாம். நான் என் பொண்ணோட ஸ்டடி ரூமை அப்படியே போகிற போக்கில் ஒரு கிளான்ஸ் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். எல்லாமே சூப்பராக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. இன்னொரு நாள் வந்து அதை ஃபுல் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாமா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சாமி ஃபோட்டோ போட்ட Calendar வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய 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 வந்து கிடைக்கும். அதில் நம்மளோட இஷ்ட தெய்வம் இருப்பாங்க. அவங்கள தூக்கி போடுறதுக்கு நமக்கு மனசு வராது. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த சிம்பிளான ஒரு டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஃபுல் ஃபேஸும் கவர் ஆகிற மாதிரி ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. நல்லா ஒரு தாம்பாள தட்டோ ஏதோ ஒன்று வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு கவர் ஆகிற மாதிரி ஒரு சர்க்கிளை போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கட் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் நெஞ்ச பாடுபடலை. நான் என் வீட்டில் இருக்க எல்லா ஜீவன்களையும் போட்டு வாட்டி வதக்கி தான் இந்த ரவுண்ட் ஷேப் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஸோ கட் பண்ணுறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். ஒரே டைமில் வந்துட்டு கட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டைம் இருக்கப்ப கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உள்ளன் த்ரெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சில சில அந்த ஜிமிக்கீஸ் மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நானே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் உள்ளே வந்துட்டு உங்கள் குழந்தைங்களோட பிஞ்சு போன பாசி இருந்துச்சு அப்படின்னா உள்ளே அந்த மாதிரி கோத்துக்கோங்க. பிஞ்சு போன பாசி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நியூஸ் பேப்பரை குட்டி குட்டியாக உருட்டி அந்த ரோலை கூட வச்சுக்கலாம். பின்னாடி பக்கம் வந்துட்டு ஒரு மூணு டேசில் மாதிரி நல்லா செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டேன்.
அப்புறம் இன்னும் கொஞ்சம் கண்ணை கவர்ற மாதிரி இருக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு ஆப்ஷனல். இதிலே வந்து நீங்கள் வந்து அந்த ஹூக் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபுல்லாக ஒட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கீ ஹோல்டராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ஒரு சிம்பிளான வால் டெக்கர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு ஹேங்கிங்கோட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். யாராவது இதே மாதிரி செஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்து காட்டுறேன். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. டிப் நம்பர் த்ரீ அடுத்து என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Calendar தான் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸ் Calendar தான் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் ஒரு செமி சர்க்கிள், இந்த பக்கம் ஒரு செமி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. காம்பஸோ இல்லை நூல் வச்சோ இல்லை தட்டு வச்சோ எப்படியோ வரைஞ்சிக்கோங்க. ஆனால் ரெண்டுமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக வரைஞ்சி முடிச்சாச்சா. இப்போயும் இதே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மெலிசாக இருக்க அட்டையாக இருந்துச்சுன்னா ஓகே தான். இப்போ கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக கிச்சனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஷெல்ஃப் லைனர் வந்துட்டு கிழிஞ்சிருச்சுன்ட்டு புதுசாக வந்து ஒட்டியிருந்தேன். அதில் மிச்ச மீதி கிடந்துச்சு. அந்த மிச்ச மீதியை தூக்கி இது மேலே வந்து ஒட்டி விட்டுட்டேன். சப்போஸ் உங்ககிட்ட அது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கலர் பேப்பர் ஒட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னா பெயிண்ட் கூட நீங்கள் வந்து அடித்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஷீட்டு இதே மாதிரி ஒட்டிட்டேன்னா இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த பசங்களுக்கு தேர்ட் டேர்ம் வந்திருக்கும், புக் வாங்கியிருப்பீங்க, புக்குக்கு அட்டை போடுறதுக்கு அட்டை வாங்கியிருப்பீங்க, அதுக்குள்ளே இந்த ரோல் இருந்திருக்கும். அந்த ரோலை தூக்கி போட்டுறாதீங்க. மூணு பீஸ் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து அந்த மூணு கார்னர்லேயும் இந்த மாதிரி மூணை வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கேன். சப்போஸ் வந்து உங்ககிட்ட க்ளூகன் இல்லை அப்படின்னா ஃபெவிக்விக் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து வாட்டர் பாட்டில் மூடியை மேலே வச்சு வச்சு வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரியே இருக்கணும் அப்படின்றதுக்காக கீழேயும் மூணு மூடி வச்சுட்டு நடுவுலேயும் ஒரு மூடி வச்சுட்டேன் வெயிட்டு தாங்கிறதுக்காக. இப்போ நம்மளோட பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். நம்மளோட கார்னர் ரேக் தான் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் வந்து ஒரு ஸ்டெப்பு கூட நீங்கள் மேலே வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப ஹைட்டாக வச்சிங்க அப்படின்னா வெயிட்டு தாங்காது. ஸோ வந்துட்டு ஹைட்டை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து வெயிட்டு தாங்கும். இது வந்து ரெண்டு மூணு லேயர்ஸ் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா அம்மிக்கல் ஆர்டிகல்ஸ் அந்த மாதிரி வச்சிருக்கேன். மேலே வந்து அஞ்சரை பெட்டி வச்சிருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிள் அழகாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த Calendar reuse ஐடியாஸ்லேயே நம்மளோட கஸ்டமைஸ்டு Calendar இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நம்ம நிறைய கேலண்டர்ஸ் வந்து போட்டு கொரியர் பண்ணி முடிச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. இப்போ நான் உங்ககிட்ட காட்டிக்கிறது காட்டிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா A three size, A four சைஸ்லேயும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் ஷீட்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Different different varieties with free ஷிப்பிங்கோட available இருக்குது. டிப் நம்பர் ஃபோர் அடுத்துட்டு என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டரில் ஏ ஃபோர் சைஸ் ஷீட் அளவுக்கு கிழிச்சுக்கோங்க. இன்றைக்கி செஞ்சு காட்டுறது பார்த்தீங்க அப்படின்னா என் பொண்ணு தான். அந்த ஏ ஃபோர் சைஸை இந்த மாதிரி ரெண்டாக மடக்கிக்கோங்க, நடுவில் ஒரு கோடு கிடைக்கும். அப்புறம் திருப்பிட்டு இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் ரெண்டாக மடக்கிக்கோங்க, நடுவில் ஒரு கோடு கிடைக்கும். அப்புறம் இந்த பக்கத்தில் இருக்கிறத தூக்கி சென்டராக ஒரு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறத தூக்கி மறுபடியும் சென்டராக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மறுபடியும் சும்மா இருக்காமல் அந்த பக்கம் இருக்கிறத தூக்கி சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் இருக்கிறதையும் தூக்கி சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அப்போ நாலு கை வருதுன்னு பார்க்குறீங்களா, அது வேறு யார் கையும் கிடையாது, என்னோட கை தான். சரி ஓகே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோமே அப்படின்றதுக்காக தான்.
இப்போ மடிச்சு வச்சதை திருப்பி வந்து சமோசா மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு திருப்பி கொஞ்சம் அந்த ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு அடியில் வந்து மடிச்சுட்டு ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு பீஸ் வந்து கிடைக்கும். அதில் மட்டும் க்ளூ அப்ளை பண்ணுங்கள். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹாஃப் போர்ஷனை தூக்கி அந்த சென்டர் பீஸ்லையும் அதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிறத தூக்கி இந்த சென்டர் போர்ஷன்லையும் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் குழந்தைங்கள்ட்ட காட்டுங்க. அவங்களே வந்து அவங்களுக்கான மொபைல் ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணிக்குவாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு மொபைல் ஸ்டாண்ட் தான். லீவில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப காம்பேக்டாக அவங்களோட டைம் வந்து யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒரு சைடு மட்டும் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே வந்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அந்த கீழே கொஞ்சமாக மடிச்சு விட்டோம் பார்த்தீங்களா, அதை இன்னும் கொஞ்சம் வந்து மடிச்சு விட்டுருங்க. மடிச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட மொபைல் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிள் பட் நல்லா வெயிட் தாங்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த லீவில் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்களோட டைம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மாற்றுங்க. யாராவது செஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் அப்படின்னு நினச்சேன். நியூ இயர் அப்படின்னாவே எல்லாருமே ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம் இல்லையா? இந்த நியூ இயருக்கு யார் யார் என்னென்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நான் ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறேன்னா அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயர் ஸ்டார்டிங் அன்னைக்கு இன்றைக்கி இதெல்லாம் பண்ணிடணும், இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். பட் ஒரு ஒன் வீக் அதை ஃபாலோ பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் ஃபாலோ பண்ண முடியல. நீங்கள் அது மாதிரி ஏதாவது ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா, இல்லை இன்னுமே தான் ஃபாலோ பண்ண போகிறீங்களா அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நியூ இயர் மெசேஜை வந்து தட்டி விடுங்க. எல்லாருக்குமே விஷ் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ டிப் நம்பர் ஃபைவ் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்க ஒரு மந்த்லி Calendar ஷீட்டாக எடுத்திருக்கேன். இப்போ இதை பார்த்து அக்கா போர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணுறதுக்கு தான் இப்படி இப்படி திருப்பிட்டு இருக்கேன். இப்போ ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணதுக்கப்புறம் முக்கோண மாதிரி மடிச்சுக்கோங்க. முக்கோண மாதிரி மடிச்சுட்டு இதை இப்படி உடனே வந்து மடிச்சு விட்றாதீங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக இந்த எண்டும் இந்த எண்டும் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இது மாதிரி மடக்கிக்கோங்க. அப்புறம் நடுவில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மடக்கி இந்த பக்கம் ஓட்டிடுங்க. அப்புறம் அது மேலே கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த பக்கம் இருக்கிறத தூக்கி இந்த பக்கமாக போட்டுருங்க. போட்டு முடிச்சாச்சா அடுத்தது சென்டரில் ஒரு க்ளூ அப்ளை பண்ணி அதையும் ஓட்டிடுங்க. ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட என்வலப் கவர் வந்துட்டு ரெடி ஆகிடும். இது வந்து பெரிய சைஸில் இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஃபைல் மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மேலே இருக்கிறத தூக்கி இந்த மாதிரி சென்டரில் வர வரைக்கும் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ இதில் நமக்கு ரெண்டு கம்பார்ட்மெண்ட்ஸ் கிடைக்கும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பார்ட்மெண்ட் கிடைக்கும். இதை உங்கள் குழந்தைங்கள்ட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களோட ட்ராயிங்ஸாக இருக்கட்டும், அவங்களோட ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இல்லை உங்கள் கதவுலையோ பீரோலையோ ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா PAN card, ration card, Aadhaar card, T V card, அந்த கார்டு இந்த கார்டு எல்லா கார்டையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பின்னாடி டபுள் சைட் டேப் போட்டு அந்த பீரோவோட கதவுல ஒட்டி விட்டுருங்க. எத்தனாவது பார்ட்டை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு கணக்கே கிடையாது. ஏற்கனவே நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னும் பார்ட் வேணும் அப்படின்னா கீழே மறக்காம பார்ட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் wish you happy new year. Thanks for வாட்சிங்.